வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தான் இருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ இருக்குது, அண்ணாமலையார் தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும், வாங்க பார்க்கலாம். பொதுவாக நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் கோயிலில் கூட்டம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் கடந்த 2 வாரமாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் கோயிலில் கூட்டம் குறைவாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில் தான் பார்த்தீங்கன்னா கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் அண்ணாமலையார் தரிசிக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் ஆகும்.
பாதக்கமலம் அருள்வாயே.
க்யூ எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துலேருந்தே க்யூ தொடங்குதுங்க. ராஜகோபுரம் அடுத்து ஆயிரங்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் அடுத்து பாதாளிங்கம், பாதாளிங்கம் அடுத்து கோபுரத்திலினார் சன்னதி, அந்த வழியாக கோயில் உள்ள போகுதுங்க க்யூ.